லைஃபே வந்து ஒரு மணி நேரத்தை தாண்டாது. எத்தனை மணி நேரத்தில்? 60 நிமிஷம் கூட தாண்டாது. சிலதெல்லாம் 30 செகண்ட்ல 20 செகண்ட்ல செத்து போயிடும் இல்லையா? கொசு பாருங்க, அதனோட வாழ்க்கை 27 நாளுங்கிறான். 27 நாளுக்குள்ள எல்லாம் முடிச்சுட்டு போயிடும். கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டு பல லட்சம் கோடி போட்டு போயிடும். அதையும் அழிக்க முடியாது, அது கட்டுப்படுத்தலாம். சரியா? அப்போ உயிரினத்தின் பெயர் ஒரு சில உயிரினங்களும் தாவரங்களும். அதனுடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா தொடுதல் உணர்ச்சி இருக்கும். எல்லா தாவரத்துக்கும் உயிரினம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் கண்டுபிடிச்சார். ஜெகதீஷ் சந்திர போஸ்னு ஒரு மேற்கு வங்காளத்தை சேர்ந்த மிகப்பெரிய விஞ்ஞானி. நாம உயிர் உண்டு, வள்ளலார் சொல்றாரு எல்லாருக்கும் உயிர் உண்டுங்கிறார். நாமளும் உயிர்னு சொல்லிட்டுமே இல்லையா? அதை டெக்னிக்கலாக அவர் பிசிக்ஸ் மாஸ்டர் அவர் யாரு? ஜெகதீஷ் சந்திர போஸ். இந்த ரேடியோவை கண்டுபிடிச்சார் மார்க்கோன்னு சொல்றீங்களா, அது அடிப்படையே தப்பு. அந்த ரேடியோ டிசைன் பண்ணவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் கண்டுபிடிச்சார். 1899 அவர் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சு பேட்டன்ட் அவர் வாங்குற இஷ்டம் இல்லை. என்னுடைய அறிவு என்பது உலகத்துக்கு சொந்தம்ட்டார். இதை திருடி காப்பி அடிச்சு தான் 1909 மார்கோனி காப்பி அடிச்சு தான் என்ன வாங்கினாரு? அது கடைசியில் 50 ஆண்டுக்கு அப்புறம் தான் வெள்ளைக்காரன் கண்டுபிடிக்கிறார். தலையில கை வச்சுட்டார், ஐயோ பெரிய தப்பு பண்ணி போட்டார், ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில் அவருக்கு தனியாக மரியாதை கொடுத்தாங்க. இவன் போய் யாரையும் ரெண்டு மார்கோனி போய் சொல்லிட்டாங்க. இந்த ரிசீவர் ஒன்று இருக்கும் இல்லையா, ஒன்று அனுப்பிச்சோம்னா ரிசீவர் ஒன்று இருக்கும், ஒன்று வந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ரிசீவர் ஒன்று இருக்கு இல்லையா, அது போய் ரிசீவ் ஆச்சுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போலாம் பார்த்து மோர்ஸ் கோடு பழைய தபால் ஆஃபீஸ் பண்ணால் டக் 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 கட கட் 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 கட கட் கட்னு சொல்லுவாங்க, அது மோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மோர்ஸ் கோடை முதல்ல அனுப்பிச்சு எந்த வகையான கம்பியும் இல்லாமல் ஒரு பொருளை வெடி வச்சு காட்டுறாரு ஜெகதீஷ் சந்திர போஸ். இதை அப்படியே திருடி என்ன பண்ணுறாருன்னா மார்கோனி என்ன போய் அமெரிக்காவில் இருக்கிறதுக்கு ஒரு தீர்வுக்கும் இந்த ஏதோ ஒரு தீவுக்கும் இன்னொரு ஒரு தீவுக்கு இடையில ஒரு 2000 கிலோமீட்டர் அப்பால ஒரு பட்டை மாதிரி கட்டி அந்த மோர்ஸ் கோடை அங்கே வச்சு அந்த ரிசீவர் இவர் பண்ண ரிசீவர் அப்படியே காப்பி அடித்து அங்கே மட்டத்தில் விட்டு ஒரு தீவுலேருந்து அந்த டாட் எஸ்ங்கிற 3 புள்ளி இருக்க எஸ்ங்கிற டாட் அனுப்புறாரு. அனுப்பிச்சு அங்கே ரிசீவ் ஆகிடுச்சு. உடனே எந்த கம்பியும் இல்லாமல் தந்தி முதல் முதல் போன எஸ்ங்கிற வார்த்தை தான். எஸ்ங்கிற வார்த்தை வந்து 3 புள்ளி அடிப்படையாக கொண்டது. ரொம்ப எளிமையாக இருக்கிறதுக்கு அதை கண்டுபிடிச்சு அனுப்பிச்சாங்க. அப்புறம் அவருக்கு மார்கோனிக்கு எது கொடுத்துட்டாங்கன்னா நோபல் பிரைஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா ஜெகதீஷ் சந்திர போஸ். அது கடைசியில் 50 வருஷம் கழிச்சு தான் வெள்ளைக்காரங்க தெரிஞ்சு கடைசியில் மான அவமானம் தப்பு பண்ணிட்டே அப்படின்னு. அப்போ எப்பவுமே சொல்ல கண்டுபிடிச்சது யாரும் ஒழுங்காக சொல்லியிருந்தோம்னா இவருக்கும் கிடைச்சிருக்கும், கிடைக்காம போயிடும். சரி, அது இப்படி தான் மறைக்கிறாங்க எல்லாருக்கும். அப்போ இதெல்லாம் மறைக்கவே கூடாது. இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களை மறைக்கக்கூடாது. அது நல்ல விஷயத்தை மறைச்சு எனக்கு சாபம் வந்துச்சு. இன்றைக்கி நான் உண்மையை நான் சொல்லிட்டு போயிடுறேன். உண்மையை முடிஞ்சாலும் உண்மையை சொல்லிட்டு போனால் யூடியூப்லையும் போட்டாச்சு. அதுலேயும் நீங்கள் 3000 வீடியோ நான் பேசியிருக்கேன். இந்த மாதிரி 3000 வீடியோ நான் பேசியிருக்கேன் யூடியூப்ல மட்டும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4000 பேர் 3000 பேர் ஃபாலோவர் இருக்காங்க. சரியா? சரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புழுக்கள். ரெண்டாவது நிலை வருது, தொடுதல் நகர்தல் வருது. தொடுதல் இருக்கும், நகர்தல் ரெண்டு அறிவு வந்துடுது. இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிரும். இதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். இனப்பெருக்க வேகம் குறையும், அறிவு மேலோங்கும். அறிவுன்னு ஆற்றல் இருக்கும், நாலேஜ் is power. சரியா? மூணாவது பாருங்க, புழுக்கள் வரும். புழுக்கள் வந்துச்சுன்னா தொடுதல் நகர்தல் குறைந்த வேகம். மூணாவது பார்த்தீங்கன்னா பல வகை பூச்சிகள் வரும். பூச்சிகள் பார்த்தீங்கன்னா தொடுதல், நகர்தல், காணுதல், இனப்பெருக்க வேகம் குறைஞ்சிடும். நாலாவது பார்த்தீங்கன்னா பல வகையான ஊர்வன பாம்புகள். ஊர்வன பாம்பெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? பூரான், கீரான் பாம்பெல்லாம். அதனுடைய அறிவு நிலை பார்த்தீங்கன்னா தொடுதல் இருக்கும், நகர்தல் இருக்கும், காணுதல் இருக்கும், முகர்தல் இருக்கும். முகந்து பார்த்தே எலி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அது நாலாம் அறிவுன்னு வேறு. ஆக இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், தாவரம் தான் பாம்பாக மாறி இருக்குன்னு புரிந்து கொள்ள வேண்டும்.
தாவரம் தான் பாம்பாமா.
ஆமாம், அதான் நான் சொல்றேன் உங்களுக்கு. தாவரம் தான் புழுவா மாறிச்சு, தாவரம் தான் பூச்சியா மாறிச்சு, தாவரம் தான் பாம்பா மாறி இருக்குன்னு சொல்ல வர்றேன். அடுத்தது தாவரம் தான் விலங்கா மாறுதுன்னு சொல்ல வர்றேன். என்னவா மாறுது?
விலங்கு.
இதை புரிஞ்சுக்கிட்டா தான் ஆரோக்கியம் கொஞ்சம் கிட்ட வரும், இல்லைன்னா ஆரோக்கியம் வரவே வராது. நாம சாதாரண ஆள்கள் தான், நாமளாம் யாரும் பெரிய அறிவாளிகள் கிடையாது. சாதாரண ஆள்கள். இயற்கையின்படியே போயிட்டோம்னா நமக்கு தப்பிச்சுக்கலாம். நீ எதையும் நம்ம தேவையில்லை, இயற்கையை மட்டும் நம்மளா போதுமானது. எதையும் எங்க வாய் ருசி இயற்கை தானே, அப்புறம் அதை கட்டுப்படுத்தலன்னு என்ன அர்த்தம்? அதை தண்ணி வச்சு கட்டுப்படுத்திட்டு போயிடலாமே. தண்ணி கொஞ்சமாக சாப்பிட்டா பசி போயிடுது, தண்ணி கொஞ்சம் வச்சா ருசி அடங்கிட்டு போகுது. அதை விட்டு போட்டு காப்பி போட்டு அடக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? காப்பி போட்டு ஆரோக்கியம் வரும் யார் சொன்னாங்க? வெள்ளைக்காரன் சொன்னாங்க. காப்பி போட்டு பிரதமர் சொன்னாரா?
நம்மளே நம்மளே நினைச்சுக்கிட்டது தான் டேஸ்டா இருக்குன்னு.
அப்புறம் அது போட்டுட்டு எனக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? அதுக்காக காப்பி குடுக்கணும்னு சொல்ல, காப்பி குடிச்சிட்டு டம்ளரை கழுவுற மாதிரி ஏன் நீ குடலை கழுவுல? காப்பி குடிச்சிட்டு டம்ளரை கழுவுற நீ வாயை ஏன் கழுவுல, குடலை ஏன் கழுவுல? வாயை மட்டும் போட்டு வச்சுட்டு போற, உள்ள போகுதுல, அது வரைக்கும் எது கடைசி வரைக்கும் போகுது அது வரைக்கும் ஏன் கழுவுல நீ? கழுவாத உன்னுடைய குற்றம் அது. நான் கழுவணும் காட்டி தைரியமாக உட்காந்துருக்கிறேன். பசி வந்தால் என்னை சாகடிக்க போகிறது. பசி ஒன்றும் புற்றுநோய் கிடையாது. பசி வந்தால் யாரும் சாக போகிறது இல்லை, தின்னுட்டு தான் சாவறனே தவிர பசித்தால் சாவு வராது. பசித்தா அதை அடக்கணும். அது வந்து தண்ணீர் தான் நியூட்ரல் பண்ணணும். தண்ணீர் பிஹெச் லெவல் நியூட்ரல். அது என்னது? அது அல்கலினும் இருக்கக்கூடாது, ஆசிட்டும் இருக்கக்கூடாது, அது அமிலமாகவும் இருக்கக்கூடாது, காரமாகவும் இருக்கக்கூடாது. என்னவா இருக்கணும்? நியூட்ரலாக இருக்கணும். நியூட்ரல் பாடி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தான் யோகி. உங்களுக்கு நியூட்ரல் பாடி வரணும், உங்களுக்கு நியூட்ரல் பாடி வரணும், எல்லாத்துக்கும் நியூட்ரல் பாடி வரணும். நியூட்ரல் பாடி வந்தால் மேலேயும் இருக்கக்கூடாது, கீழே இருக்கக்கூடாது. என்ற பாடி வந்து இப்படி தான் 58 வருஷமா இருக்கணும். நாலு இப்படியே 10 நாள் இங்கே இருந்தாலும் என்ன எடை குறையக்கூடாது. அந்த சமையல் கட்டுக்கு நான் போகக்கூடாது. இந்த சமையல் கட்டு, இந்த சமையல் கட்டு, இந்த அண்டா கட்டு, இதெல்லாம் எனக்கு தெரியும். இது வந்து வெறும் போதை பொருளை தவிர இதுக்கு என் ஆரோக்கியம் சம்பந்தமே கிடையாது. இதெல்லாம் எத்தனால் மீத்தேனா மாறும். சாப்பிட்டீங்கன்னா மீத்தேனா மாறும், மீத்தேனா மாறும், ஈத்தேனா மாறும். 10 10 தசவாய்கள் சொல்றீங்க இல்லையா? 10 தசவாய் உற்பத்தி பண்றதை இந்த பொங்கலும் இட்லி வடை காப்பி எல்லாம் தசவாய்க்குன்னு படிச்சதே இல்லையா? தனஞ்செய்யின் நார்மன் கூர்மதத்தன் தனஞ்செய்யின்னு படிக்கிறதே இல்லையா?
ஆமா ஆமா.
அதை தான் என்ன சொல்றேன், மீத்தேன்னு சொல்றான், ஈத்தேன்னு சொல்றேன், ஹெக்டேன்னு சொல்றேன், கடைசியா டெக்கேன்னு முடிப்பேன்.
பத்து வாய்ப்பு.
டெக்கேன்னா 10ன்னு அர்த்தம், அக்டேனா 8ன்னு அர்த்தம், செக்ஸேனா 6ன்னு அர்த்தம், ஏழு அப்புறம் நானூன்னா 9ன்னு அர்த்தம், டெக்கேனா 10ன்னு அர்த்தம், ஆக்டோனா ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவோம், ஆக்டோனா 8ன்னு அர்த்தம், ஆக்டோனா 8 வகையான வாய்க்குன்னு அர்த்தம், நானூறுனா 9 வகையான வாய்க்குன்னு அர்த்தம், டெக்கான்னா 10 வகையான வாய். இது தசவாய் நாம சொல்லி தெரியும். அவன் இங்கிலீஷ்ல சொல்றான், தமிழ்ல சொல்றோம். அது சிஹெச் ஃபார்முலா தான். என்னது? CH plus formula. ஓ சேர்த்துட்டுனா எத்தனாலாக மாறிடும். எத்தனால் செத்து போனா பாருங்க, 4 வருஷம் முன்னாடி, 2 மாதம் முன்னாடி நிறைய பேர் எத்தனால் குடிச்சு செத்தானு பார்த்தீங்களா இல்லையா? அது CH plus O, CH ஓவும் சேர்ந்துட்டு எத்தனால் லிக்விடாக மாறிடும். இது கேஸாக இருக்கும், அது லிக்விடாக மாறும். லிக்விடாக மாற ஓ சேரணும், ஹெச் சேரணும், ஓ சேரணும். ஹெச் ஓ சேர்ந்தா லிக்விடாக மாறிடும். ப்ளஸ் சி சேர்ந்துடும். சி சேர்ந்துட்டு கார்பனாக மாறி ஆசிட்டாக மாறிடும். போகும் சாகடி முனை. அப்போ சாவடிக்கிறதுக்காக இயற்கை நமக்கு உணவு தந்திருக்கு. பூமியில் விளையிற வர்ற எல்லா உணவுகளையுமே நம்மளை சாவடிக்கிறதுக்காகத்தான். அப்ப இயற்கை தப்பு செய்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பெரிய இயற்கை தப்பு செய்யாது, சின்ன இயற்கை தப்பு செய்யும். அப்ப சின்ன புத்தி இருக்கிறவன் தப்பு செய்வான்னு அர்த்தம். பெரிய புத்தி இருக்கிறவன் அதுதான். அப்ப நீங்க எந்த நம்பி எதை நம்பணும்? நீங்க இயற்கை, பெரிய இயற்கை தான். இதுக்கு பெரிய இயற்கைன்னு பேரு, இது சின்ன இயற்கைன்னு பேரு. சின்ன இயற்கைகள்லாம் சின்ன இயற்கையிலிருந்து வரக்கூடியது. இட்லி, தோசை, பூரி, புகழ், பலகாரம், காப்பி, கீப்பி, எல்லாம் சிப்ஸு கிப்ஸு எல்லாமே. அப்போ அதை நாம் சுவை பொருளாகத்தான் வைத்துக் கொள்வோமே தவிர ஒரு நாளும் ஆரோக்கியத்தை தொடர்பு வைத்துக் கொள்ள முடியாது. அது வந்து உடலையும் மேம்படுத்தாது, மனதையும் மேம்படுத்தாது. நீங்கள் விரும்புகின்ற ஆத்மா என்று சொல்லக்கூடிய விண்வெளியோட இந்த வெட்டவெளின்னு சொல்கிறோம் இல்லையா, வெட்டவெளி தான் கடவுள், வெட்டவெளி தான் ஆன்மா, வெட்டவெளி தான் உயிர். என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோ, விஷ்ணுன்னு பேர் வச்சாலும் சரி, பிரம்மான்னு பேர் வச்சாலும் சரி, அப்போ உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்கும்? எப்படி வச்சாலும் சரி, எல்லாம் வெட்டவெளி தான். வெட்டவெளி தன்னை மெய்யென்றிருப்போருக்கு பட்டயம் எதிர்ப்படி குதம்பாய். வெட்டவெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் எதற்கடி குதம்பாய். பட்டயம் எதுக்குடாங்கிறான், வெட்டவெளி தானே உண்மைன்ட்டான். இப்போ அவன் நெகட்டிவ் பற்றி பேசினாங்க. வெட்டவெளினா நெகட்டிவ்னு அர்த்தம். இது வரைக்கும் பாசிட்டிவாக பார்த்துருக்கு, சிவன் பாசிட்டிவ், விஷ்ணு பாசிட்டிவ், அதுக்கப்புறம் நெகட்டிவ்னு ஒன்று இருக்கு, அதுதான் வெட்டவெளின்னு பேர். அது ஜீரோன்னு பேர். என்னது?
ஒன்றும் இல்லாத.
உன்னீர். அதுக்கு பேர் சூப்பர் கம்ப்யூட்டர்னு அதுக்கு பேர். இனிமேல் வந்து இந்த கம்ப்யூட்டர்ல வேலை செய்யல, இனிமேல் சூப்பர் கம்ப்யூட்டர்னு வரப்போகுது, குவாண்டம் கம்ப்யூட்டர். அது சைபராகவும் இருக்கும், ஒன்றாவும் இருக்கும், சூன்யமாகவும் ரெண்டும் இல்லாமல் இருக்கும்பா. இப்போ அந்த கம்ப்யூட்டர் வரப்போகுது. இப்போ கூகுள்காரன் வச்சிருக்கோம், சில பெரிய பெரிய பணக்காரன் வச்சிருக்க முடியும். 1 லட்சம் கோடி ரூபா போட்டால் தான் ஒரு கம்ப்யூட்டர் தயாரிக்க முடியும். அது வந்து எப்பயுமே -273.15 டிகிரியில் கூலிங் இருக்கணும். -273 வைக்கணும். அதை நினைத்து கூட பார்க்க முடியாது கூலிங். அது நீங்கள் சாதாரண 5 டிகிரி 6 டிகிரி வந்து மழை பெஞ்சிட்டே உங்களால் குளிர் தாங்க முடியாது. -273னா நினைத்து அது பேர் அப்சல்யூட் ஜீரோன்னு பேர். என்ன ஜீரோ? உறுதி செய்யப்பட்ட அப்சல்யூட் ஜீரோ. அது ஜீரோ கெல்வின்னு சொல்லுவாங்க. அந்த கெல்வின் அளவுக்கு கிட்ட கிட்ட கொண்டு வைக்கணும். அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்னு பேர். இப்படிங்கிறது 1 கோடி கணக்கு போடும். இப்படிங்கிறதுல போட்டாச்சு முடிச்சாச்சு. ஒரே நேரத்தில் இப்படிங்கிறப்ப 1 கோடி தகவல் அமைச்சு ஒரு ஆள் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடும். நீங்கள் ஒரு ஆள் ஒரு 100 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆள் ஒருத்தன் மறைச்சிட்டான், நிச்சயமா ஒரு ஆள் தான் ஒளிஞ்சிருக்கான். 99 வீட்டில் ஆள் இல்லை, ஒரு வீட்டில் மட்டும் ஆள் இருக்கு. இப்போ இருக்க கம்ப்யூட்டர் வந்து ஒவ்வொன்றா தேடிட்டு போய் கண்டுபிடிச்சி கடைசி ஒரு இடத்த கண்டுபிடிக்கும். சூப்பர் கம்ப்யூட்டர்ல அனுப்பிச்சா 1 லட்சம் பேர்த்த ஒரே நேரத்தை அனுப்பும். அங்கே இருக்கிற 100 பேர் தான் 1 லட்சம் பேர் இப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கொடுத்துரும். அதுதான் சூப்பர் கம்ப்யூட்டர். அதுதான் நம்ம உடம்பு. நம்ம அதையும் தாண்டி சிந்திக்கக்கூடியதுதான் சூப்பர் கம்ப்யூட்டர். சரி, ஐந்தாம் அறிவு பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். இதுக்கு தொடுதல், நகர்தல், காணுதல், வாய் ருசி, நுகர்தல், வாய் ருசி. அப்ப ஐந்தாம் அறிவில் என்ன வருது?
அப்போ நீங்கள் உங்களுக்கு எத்தனாம் அறிவு? ஆறாம் அறிவு. ஆனால் எந்த நுகர்வு நீங்கள் இருக்கிறீங்க? ஐந்தாம் அறிவு வாயுசல் இருக்கிறீங்க. ஆறாம் அறிவுலேருந்து ஏழாம் அறிவு போகணும். இப்போ அஞ்சாம் வகுப்பு முடிச்சுட்டு எத்தனாம் வகுப்பு போகணும்?
ஆறு.
ஆறு முடிச்சுட்டா நீங்கள் ஏழுக்கு போக வேண்டிய ஆளுங்க எங்கே உட்காந்துருக்கிறீங்க?
அஞ்சாம் வகுப்புலேயே இருக்கு.
அப்போ தண்டனை வருமா வராது? இப்படி கரெக்டாக இருக்கா? இப்படி பேசுறதுக்கு யாராவது இருக்காங்க தமிழ்நாட்டில்? இப்போ தான் நான் கிளம்பி வந்துருங்க. நான் வந்து 25 வருஷமாச்சு, இந்த ஊருக்கு புதுசு. சரியா? சரி, அடுத்தது. அப்போ ஒரு தடவையில் பாருங்க பல குட்டி போடுறது. இப்போ ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 குட்டி போடும் இல்லையா? ஆடு 4 குட்டி போடும், மாடு 4 குட்டி போடும், பன்னி 4-5 குட்டி போடும். இனப்பெருக்க வேகம் ஆரம்பத்தில் 50 கோடி வருஷத்துக்கு முன்னாடி பல லட்சமாக இருந்தது. நாம் என்னவா மாறிட்டோம்? விலங்கா மாறி. இப்போ நம்மள பாலூட்டி தெரியுமா உங்களுக்கு? மனிதன் எந்த வகையை சேர்ந்த தெரியும்? பாலூட்டி வகையை சேர்ந்தவன்.
பாலூட்டி சொன்னேன்.
இப்போ மம்மல்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு குழந்தை வந்து கண்ணு முடிக்க 2-3 நாள் ஆகும். கண்ணு முடிக்கிறதுக்கு இந்த அசைவம் சாப்பிட்டு தான் நம்ம பழகிருக்கோம். பிறக்கிறப்ப அசைவம் வந்து அம்மா பாலை குடிச்சிட்டு எல்லாரும் வளர்றோம் இல்லையா? கண்ணு முடிக்கிறதுக்கு 2-3 நாள் ஆகும். ஆனால் இவங்க என்ன தேன் வைப்பாங்க அந்த குழந்தைக்கு, உடனே அந்த மூஞ்சி சிரிச்ச மாதிரி மாறும். உடனே கசப்பு வைப்பாங்க, உடனே மூஞ்சி சுருங்கிடும். ஏன் இந்த குழந்தைக்கு அம்மா யாரும் தெரியாது, அப்பா யாரும் தெரியாது, என்ன வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் ருசியை கண்டுபிடிச்சிருது. இதாங்க இயற்கை. சரி, அதுக்கு ருசிக்கு அடிமையானது என்ன ஆகி போச்சுன்னா அதுலேயே பழகி போச்சு. 15 வயசுல அதுதான், 16 வயசுல அதே தான். உங்களுக்கு என்ன வயசு?
52.
எனக்கு 65. எனக்கு அதுதான். நான் என்ன பண்ணுறேன், மெல்ல மெல்ல ஆரோக்கியத்திற்காக ருசியை மெல்ல மெல்ல குறைச்சிக்கலாம். ருசி தேவைதான், தொடங்குறப்ப கொஞ்சம் தேவைதான். கடைசியில் சுத்தப்படுத்திட்டு கடைசியில் இயற்கை பிடிச்சி முழுசாக வெளிவிடலாம். யார் ஆகாரத்தை நிராகரிக்கிறானோ, யாரு சுவையை விடுறானோ அவன் தான் நினைத்தால் என்னிடம் வர முடியும்னு பகவத்கீதை சொல்லுது. நான் சொல்லல, பகவத்கீதை நான் எழுதல, யாரோ.